வணக்கம். காரணம் இல்லாமல் விளைவுகள் உருவாகாது. எந்த அடிப்படையில் கொலை நடந்ததோ அந்த அடிப்படையில் விமர்சனங்கள் தொடரும். அந்த அடிப்படையில் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற சாதிய ஆணவ படுகொலைகளை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு யூடியூப் சேனல் பரிதாபங்கள், அந்த கோபி சுதாகர் என்ற இளைஞர்கள் அந்த சாதிய ஆணவ படுகொலை கண்டித்து இன்றைக்கு பெரிய ஒரு எழுச்சியையும் புரட்சியையும் இளைஞர்கள் மத்தியிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது எவ்வாறு எந்த வகையிலே குற்றமாகும்? இந்த சாதிய ஆணவ படுகொலைகளை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வளரும் தமிழகம் கட்சியும் சாதிய ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சாதிய ஆணவ படுகொலை செய்கின்ற அந்த இளைஞர்களுக்கு அதை சார்ந்த தலைவர்கள் குறைந்தபட்சம் அவர்களுக்கு அறிவுரை கூறாமல் அந்த ஆணவ சாதிய ஆணவ படுகொலைக்கு விமர்சனம் செய்கின்றவர்களுக்கு உடனடியாக நீங்க நீதிமன்றம் செல்வதும் காவல் நிலையத்திலிருந்து வழக்கு பதிவு செய்வதும் இது பொதுச்சன மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? குறைந்தபட்சமாக அதை நீங்க உணர மாட்டீர்களா? மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளே, இந்த சாதி ஆணவ படுகொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக காவல் நிலையத்தில் வருகின்றவர்களுக்கு அவருக்கு நீங்கள் அறிவுரை கூறுங்கள். உங்க சமூகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் தொழில் சார்ந்து முன்னேற வேண்டும் என்று அறிவுரை கூறி அவரை நீங்கள் அனுப்ப வேண்டும். அதற்கு மாறாக அதற்கு நீங்கள் வழக்கு பதிவு செய்தால் தமிழகத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்பதை காவலர்கள் புரிந்து செயல்பட வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுஜன மக்களே, தமிழ் தேசியத்தையும் சமூக நீதியும் நாம் ஒன்றிணைந்து பாதுகாப்போம்.